மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. வணக்கம் நேயர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய பெயர்ச்சி, அதனால் ஏற்படும் நன்மை நற்பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆக சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எடுத்த எடுப்பாக இருப்பாங்க, முடிவில் வந்து பார்த்திங்கன்னா பின்தங்க மாட்டாங்க, சிங்கத்துக்கு ஒப்பானவர்கள் அப்படியெல்லாம் சொல்லி புகழ்கிற அளவுக்கு இருக்கிறவங்க சிம்ம ராசிக்காரங்க. நம்ம சிம்ம ராசிக்காரங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவிலான பொறுப்புகளில் பதவி வகிக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க அப்படின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். சரி, ரைட்டு. இப்போ இந்த மக்கள் சிம்ம ராசி மக்கள் எல்லாமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஒரு பெயர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சனி பெயர்ச்சி. சனி பகவான் இந்த சிம்ம லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் வரப்போகிறாரு வர்ற 6ஆம் தேதி மார்ச் மாதம். ஆக 6ஆம் தேதி மார்ச் மாதம் வரைக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, இங்கே லக்னத்துக்கு ராசிக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று தெளிவுபடுத்திக்கிறேன். என்னென்னா, லக்னமாக ராசியாக அப்படிலாம் பார்ப்பாங்க. சிம்ம லக்னமாக இருக்கலாம், வேறு ராசியாக இருக்கலாம். மேபி சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கலாம், அதர்வைஸ் சிம்ம ராசியாக இருக்கலாம், வேறு லக்னமாக இருக்கலாம். இவங்க எல்லாத்துக்குமே இது பொருந்தும் அப்படின்றது நம்ம இங்கே பார்த்துக்கிறோம். இப்போ சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கார், லக்னத்துக்கு 7 அப்படின்னு சொல்ல போகிற இடத்துல. ஆக லக்னத்துக்கு 7ல் இருக்கிற இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்னத்தையே ராசியே பார்க்குறனால வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதைகளில் கொஞ்சம் குறைபாடுகளை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பார். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் தான் வந்து சனி பகவான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து rahu கேதுக்கள் வேறு கனெக்ட் ஆகி ஒரு 6 மாதமாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா அது வேற சும்மா இல்லாமல் வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருந்தது. ஸோ மதிப்பு மரியாதையில் பிரச்சனை கொடுக்கறது, ஒரு இடத்துக்கு போனோம்னா நமக்கு வேண்டான அந்த ரெகக்னைசன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்காம போகிறது, இது மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் நடந்திருக்கும். இனி வருங்காலங்களில் எப்படி நடக்கும்? ஆக சனி பகவான் இங்கே இருந்திருந்தாருன்னா இவர்களுடைய 9ஆம் வீட்டை பார்த்துருப்பார். அப்பாவுக்கு உடல்நலம் பாதிப்பு கொடுத்துருப்பார், அப்பாவினுடைய சொத்துக்கள் கிடைக்கிறதுல பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். இது மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பார். 4ஆம் வீட்டை பார்க்குறனால வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு கட்ட ஆரம்பித்து நடுவுலேயே நின்றுறது, வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் கேரேஜிலேயே கிடக்கிறது, வீட்டுக்கு வர்றது கிடையாது. நிறைய நாள் கேரேஜிலே இருக்குதுங்க, அது அப்படியே தான் இருக்குமா இல்லை வீட்டுக்கு கொண்டு வரலாமா? கண்டிப்பாக கொண்டு வரலாம், எல்லாவும் மாற்றம் அடையும் அப்படின்றது. எல்லாருமே பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 8ல் அட்டம சனி, பயப்படாதீங்க, அட்டம சனி எல்லாத்துக்கும் கெட்டதுதான் பண்ணும் என்றது கிடையாது. அட்டம சனியிலும் பெரிய அளவிலான நன்மைகளை அடைந்தவர்கள் பலர் உண்டு. ஏழரை சனியில் நல்லா வீடு கட்டிட்டம்பா அப்படின்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சனி இருக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ப்பார் அப்படின்றது. இப்போ இந்த 8 அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 அப்படின்றது லக்னத்துக்கு 7 8 அப்படின்றது. 8ஆம் வீடு மீன வீடு. ஆக இந்த மீன வீட்டில் இருக்கிற இந்த சனி பகவான் அட்டம சனி இப்போ நமக்கு என்ன மாதிரியான கெடுபலன்களை கொடுப்பார்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்புறம் நற்பலன்களையும் பார்ப்போம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியான சுக்கிரனும் இந்த லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற குருவும் 3 8 9 அப்படின்ற செவ்வாய். ஆக குரு செவ்வாய் சுக்கிரன் திசை நடந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நான் இப்போ சொல்ல வர்ற அனைத்து ப்ராப்ளமும் வரும். 1 2 கிடையாது. நான் இப்போ இனிமேல் சொல்ல வர்ற அத்தனை ப்ராப்ளமும் வரும். இப்போ லக்னத்திலிருந்து இந்த பாவிச்சு இந்த ராசியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் 8ல் இருந்தார். சங்கடங்கள். ஆக இந்த செவ்வாய் அப்படின்றது இவருக்கு பாதகாதிபதி, அவங்களுடைய திசை போயிட்டுருக்கு. மாரகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் குரு பகவானும். அப்போ குரு பகவான் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானுடைய திசை நடக்கும் லக்னக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டம சனியில் லாஸ் தான் அதிகம் எதிர்பார்க்க வேண்டி இருக்கும். சரி, அந்த லாஸை எப்படி சரி பண்ணுறதுன்றதையும் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், சனி பகவான் 8ல் போனதுனால 8 என்ன பண்ணுவாருங்க, வளர்ப்பார். அப்போ சங்கடத்தை அதிகப்படுத்துவார், சங்கடத்தை அதிகப்படுத்துவார். 8ன்றது என்ன? கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சங்கடம் மனக்கசப்பு சிறை தண்டனை இதெல்லாம் சொல்லிக்கிட்டு போவோம். 8ல் நல்ல விஷயங்களும் இருக்குது. ஸோ 9ஆம் வீட்டுக்கு இது விரைய வீடு அப்படின்றனால பார்த்தீங்கன்னா அப்பா உயில் எழுதி வைக்கிறது, எழுதி வைப்பார். ஆனால் அதில் ஒரு புள்ளி வைப்பார், பிரச்சனையை கொடுக்குற மாதிரியான ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வருகின்ற இந்த அடுத்த 2.5 வருடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாக இருந்து தந்தையார் சொத்துக்களை நம்மளுக்கு அடைய விடாமல் தட்டு தடுமாறி பிரச்சனையை கொடுக்குற மாதிரியான விஷயங்களை இவர் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம இந்த இடத்துல கணக்கெடுக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் அப்படின்றது வந்து இந்த லாட்டரி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பந்தயத்துக்கு போகிறது, திடீர் பண வரவு, பிளாக் மேஜிக் இதெல்லாம். ஆக வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் திசை நடக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா யாராவது வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா பில்லி சூனியம் அப்படின்னு அந்த பிளாக் மேஜிக்லாம் வந்து ஏவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து கம்மி நீங்கள் வந்து கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னா சனி பகவானையே தான் நாடி போகணும் அப்படின்றது. அடுத்து இந்த சமயத்தில் யாரெல்லாம் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் இருக்காங்களோ இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடுன்ற அட்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானை பூஜிக்கணும். சனி பகவானை காகத்துக்கு எள்ளு கொடுக்கறது, எள் சாதம் வைக்கிறது, எள் தீபம் ஏற்றுறது சனிக்கிழமையில், இதெல்லாம் பண்ணணும். சண்டைக்காரங்காலில் விழுவுறது தான் நல்லது, புத்திசாலித்தனம் அப்படின்ற மாதிரி இந்த கணக்கெடுக்கிறோம். ஆக சனி பகவான் 8ல் உட்காந்துருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டுக்கு இது 3ஆம் வீடு அப்படின்றோம். 6ஆம் வீடு அப்படின்றதுக்கு இது 3ஆம் வீடு. அப்போ உங்கள் தாய் மாமாவுடைய குழந்தை பிறப்பை அதிகப்படுத்தி விடும். ஆக உங்கள் தாய் மாமா இருக்கார், அவங்க குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காம இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் நல்வழிப்படுத்துறதுக்கு உண்டான அமைப்பு இந்த 2.5 வருடத்தில் சனி பகவான் கொடுக்குறார். இங்கே இருக்கிறது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் நல்லா பண்ணுறார், நமக்கு பிரச்சனை கொடுப்பாரா அப்படி பார்ப்போம், அப்படியே பார்ப்போம். ஆக சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையாக இந்த வீட்டை, அதாவது லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து எண்ணி வர 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. 10ஆம் வீடுன்னு என்ன? தொழில், கர்மம், இதெல்லாம் தொழில்காரங்க தானே பார்க்குறாரு. பெரிய பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ஆனால் நம்ம தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். முதல்ல சொன்ன மாதிரி சுக்கிரன், குரு மற்றும் செவ்வாயுடைய தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்குது, பெண்களால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நிதி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஏதாவது காசு யாரோ ஒருத்தர் கையாடல் பண்ணிட்டாங்கன்னா அந்த சுமைகள் உங்கள் மேலே வந்து விடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கார், சனி பகவானும் நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா இது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சங்கடங்கள் கொடுக்கும் சனி பகவான் அதை தீர்ப்பதற்கும் வழியை கொடுப்பார் அப்படின்றதும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு 10ஆம் வீடு. அப்போ கர்மஸ்தானத்தை ஆயுள்காரகன் பார்க்குறானே, அப்போ ஏதாவது பிரச்சனை வருமா? இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்மம் செய்கிறதுக்கு, அதாவது thithi கொடுக்கறதுக்கு உண்டான நேரங்களாகவும் அமையலாம். அப்பாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகிறது, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகிறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து கொடுப்பார். அப்புறம் வந்து யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடம் கெட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் திருமணத்திலிருந்து முறிவு கொடுப்பார். அல்லது பெரிய அளவிலான ஸ்பௌஸ் லாஸ் அப்படின்றத வந்து குறிகாட்டுறார். ஆக அதிலெல்லாம் நம்ம பார்த்து இருந்துக்கணும். தொழிலில் நேர்மையாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அது எல்லாமே நல்லபடியாக வரும். யாரையும் நம்பக்கூடாது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றோம். ஸோ யாரையுமே வந்து நம்பக்கூடாது. சரி, அப்போ இங்கே சனி பகவான் இங்கேருந்து இந்த இடத்த பார்க்குறப்ப நல்லதே பண்ண மாட்டாரா? நல்லது பண்ணுவார். மற்ற திசை நடக்கிற காலங்களில் லக்னாதிபதி திசையே சூரியனுடைய திசையே நடக்குது அப்படின்னா நன்மையை கொடுப்பார். சூரியனுடைய திசையே நடக்குதுன்னா ஓரளவுக்கு நன்மையை கொடுப்பார். பெரிய அளவினால மைனஸ் பாயிண்ட்டை கொடுக்க மாட்டார். புதனுடையது நடக்குதுனாலும் நல்லதை கொடுப்பார். பெரிய அளவில் பிரச்சனையை வம்பில் இழுத்து விட மாட்டார் அப்படின்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சனி பகவானுடைய திசையே நடக்குது அப்படின்னு வச்சுக்கிங்க. சனி பகவான் நல்ல நிலைமையில் இருந்தால் நன்மையை செய்வார். சனி பகவான் 5ஆம் இடம் 9ஆம் இடம் இந்த மாதிரி இடத்துல இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ச்சூனை தான் கொடுப்பார். அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ நான் சொன்ன எந்த கெட்ட விஷயங்களும் உங்களை வந்து சென்றடையாது. அப்போ நம்மளுடைய சுயஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் எங்கே இருக்கார் சனி பகவான் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இதை பிரதிபலிக்கணும். அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எழாது. சரி, சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக இந்த சிம்ம ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்குறார். எப்படி? அட்டம சனி 2ஆம் வீடு. இது நாள் வரைக்கும் உங்கள் மேலே குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தாங்க, நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து இருந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். வாக்குஸ்தானம், பணவரவுஸ்தானம். அப்போ தொழிலை பார்த்து அங்கே அடி கொடுக்க போகிறார் அப்படின்றது ஒரு பக்கம். பண வரவுன்னு அந்த தொழிலை பண்ணாதானங்க பண வரவு வரும். அப்போ அந்த பண வரவை என்ன பண்ணுறாரு இவர் வந்து சனி பகவான் பார்க்குறார். அப்போ பண வரவு, குடும்பம், இதை வச்சு கொஞ்சம் பிரிவினையை உண்டு பண்ணும் அப்படின்றது பார்க்கணும். ஸோ வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். யாருக்கு? இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கணும். மேபி ஃபாரின் ட்ரிப்பில் இருக்க போகிறாங்க, ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நேரத்தில் கிடச்சா உங்களுக்கு சுயஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா மேபி இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வாக்குஸ்தானத்தை, மொழி ஸ்தானத்தை, அந்நிய பாஷை படிக்கிற தெரிஞ்ச சனி பகவான் உற்று நோக்கிற காலத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டோடு இருக்க விடமாட்டார். ஃபாரின் ட்ரிப்பாக வேலைக்கு போகலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். அப்புறம் உங்களுடைய 4ஆம் இடம் 5ஆம் இடம் வலுத்திருக்கு ஜாதகத்தில், நல்ல நிலைமையில் இருக்குது அப்படின்னா படிக்கிறதுக்காக வேண்டியும் வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ, இப்போ பெங்களூரில் போய் படிக்கிறோம், சென்னையில் போய் படிக்கிறோம், கோயம்புத்தூர் போய் படிக்கிறோம், பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் படிக்கிறோம், இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்காகவும் மைக்ரேட் ஆகலாம். ஆக மைக்ரேஷன் அப்படின்ற இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்குறாரு. அப்புறம் வாக்கு, நீங்கள் எங்கே போனாலும் வாக்கில் நிறுத்தி நிதானமாக கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணாமல் பிரச்சனை எழுப்பாமல் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு நல்லது. இருக்கணும், இருக்க விடாது. பட் நம்ம ப்ரிகாஷனரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நற்பலன்களை கொடுப்பார். அப்புறம் பாருங்க, சனி பகவான் வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக லக்னத்துக்கு 5 பார்க்கிறார். 5ன்னா குழந்தைகள். அப்போ குழந்தைகள் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். சனி லக்னத்துக்கு 8ல இருந்து 6 7க்கு அதிபதியான சனி பகவான், 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியான சனி பகவான் குழந்தைகளை பார்க்கறதுனால குழந்தைகளினுடைய படிப்பு செலவுக்காக ஏதாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கடன் பட நேரும். குழந்தைகளுடைய படிப்பிற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். குழந்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு இந்த சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பாக சொல்லணும். அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று சொன்னால் குழந்தைங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு சில மனக்கசப்புகளும் உண்டாகும் அப்படின்றத தெரியப்படுத்துகிறோம். ஆக ஒரு பக்கம் குடும்பத்தை பார்த்தாரு, இன்னொரு பக்கம் வந்து தொழிலை பார்த்தாரு, இன்னொரு பக்கம் குழந்தைங்களை பார்க்குறார். இதை தவிர வேறு எதுவுமே இல்லை ஆக்சுவலாக. ஆக எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை ப்ளஸ் நல்லதை கொடுக்குறாரு. என்ன அது பிரச்சனை ப்ளஸ் நல்லது அப்படின்னா, இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியான அவர் 8இல் மறைந்தது நன்மையே. டைரெக்டாக நல்லதை கொடுத்துட்டு போயிட்டா அப்புறம் வந்து அட்டம சனின்றதுக்கு வந்து நீங்கள் பயப்படுறதுக்கு ஒரு இது இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல வந்து 7ஆம் அதிபதியாகவும் செயல்படுவார். அப்போ 7ஆம் அதிபதினா என்ன? பார்ட்னர்ஷிப்பு. அப்போ பார்ட்னர்ஷிப் இது 7ஆம் அதிபதி, அவர் 8ல் போயிட்டார். அப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு பிரச்சனை உண்டாகி பிரிவினை அப்படின்றது காட்டும். யாருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானம் கெட்டு இருக்கோ அவங்களுக்கு தான் இது நடக்கும், எல்லாத்துக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. சார் அவரு சனி பகவான் குடும்பத்தை தானே பார்க்குறார், ஆனால் உங்களுடைய லக்னம் வேறாக இருக்கலாம், அல்லது இதே லக்னமாக கூட இருக்கலாம். இந்த இடத்தில் புதன் உச்சமாகவும் இருக்கலாம். அப்படி புதன் உச்சமாக இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கு புதன் நட்பாகத்தான் செயல்படுவார். ஆக பெரிய பூதாகரமான பிரச்சனையாக போய் அப்படியே அமங்கி இந்த 2.5 வருஷத்துல திரும்ப ஒன்று சேர்ந்துருவீங்க. 4 செவுத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை வந்து வெளியே போயிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்துடுவீங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். ஸோ பயப்பட வேணாம். கொஞ்சம் லைஃப் பார்ட்னரோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குழந்தைங்கக்கிட்டையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அவங்கக்கிட்ட எப்படி எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவாங்களோ அப்படி பொறுமையாக சொல்லுங்கள். இதெல்லாம் நன்மையை கொடுக்கும். ஆக எட்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். சரி, பிரச்சனை இவ்வளோ சொல்லிட்டு பயப்பட வேண்டாம் அப்படின்ட்டு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் நான் சொன்ன அந்த 3 குரு, செவ்வாய், சுக்கிரன் இவங்களோட இது இல்லாமல் மற்ற அமைப்புகள் இருக்கோ அதெல்லாம் நன்மையை கொடுப்பாங்க. சுயஜாதகத்தினுடையது தான் வந்து 80% நடக்கும். அதை பேஸாக வச்சு தான் இப்போ நான் சொன்னது நடக்குமா நடக்காதான்றது இருக்குது. ஆக இந்த அஷ்டம சனி காலங்களில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாருன்றனால உங்களுக்கு நியர்பையாக இருக்கிற ஒரு சில ஜோதிடர்களை அணுகி ஜனனகால ஜாதகத்தை கொடுத்து எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாதிப்பிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான பலன் பிரச்சனைகள் அப்படின்றப்ப அதுக்கு பரிகாரங்களை செஞ்சு பலனடைகிறது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்கள்லாம் குடும்பத்தில் பிரச்சனை வரும், வாக்கு சபையில் எடுபடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ இந்த விஷயங்களை டேக் ஓவர் பண்ணிட்டு வரணும், ஓவர் டேக் பண்ணிட்டு வரணும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடு வந்து புதனுடைய வீடு, அவர் ஒரு அலிகிரகம், சனி பகவானும் ஒரு அலிகிரகம். அதனால் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு மலையில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரரை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 3 அமாவாசைக்கு போய் கும்பிட்டு வரணும். அப்படி பண்ணிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள், குடும்பத்துக்குள், குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கும் இருக்கின்ற மனக்கசப்புக்கள், மாரல் டைலமாஸ், பிரச்சனை எல்லாம் பறந்தோடும் அப்படின்றது தெரியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, சார் இவர் 5ஆம் வீட்டை பார்க்குறாரே, குலதெய்வத்தை நாடி போங்க, அதுவே போதுங்க. 5ஆம் வீட்டை பார்க்குறார் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா இவர் வந்து குலதெய்வ அருளை வந்து குறைக்க பார்க்குறார். நம்ம என்ன பண்ணோம், நேராக போய் குலதெய்வத்து காலில் விழுந்துடணும். ஆக குலதெய்வத்துக்கு வரிசைப்படி ஏதாவது வருஷா வருஷம் எப்படி சீர்வரிசைகளோடு போய் பண்ணுவீங்களோ, அது அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த முறைப்படி பண்ணுவீங்களோ அந்த முறைப்படி பண்ணுங்க. அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிறைய வாட்டி ஃப்ரீக்குவெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு பிரச்சனை தராமல் இருக்கும். 5 அப்படின்றது அடுத்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்போ வந்து இந்த லவ்வர்ஸுக்கெல்லாம் வந்து சேருமா அப்படின்னா இந்த 6ஆம் தேதிக்கு மொதல் நாளுக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே. இல்லைன்னா அவர் சனி பகவான் 8க்கு போயிட்டாரு, குடும்பத்தை பார்க்குறாரு, குடும்பத்தை சேர்த்து குடும்பத்தை பிரித்து வச்சிருவார். என்னப்பா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஜாதகத்தை நல்லா பார்த்து கல்யாணத்தை பண்ணணும். இந்த நேரத்தில் இந்த சிம்ம ராசிக்காரங்க கல்யாணம் பண்ண போகிறீங்க, குடும்பம் உருவாக போகுது அப்படின்னா தெளிவாக பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா இவர் இந்த 2.5 வருஷம் இங்கேருந்து இங்கே இந்த வீட்டை பார்க்குறதால ஒரு 2.5 வருஷம் அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் இருப்பீங்க. இல்லைன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் மாப்பிள்ளைன்னு கல்யாணம் பண்ணிடுவாங்க.
இல்லை வந்து பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வெளியூரில் வேலை கிடச்சிருச்சு அதனால் அப்படின்னா பொண்ணு ஒரு இடத்துல பையன் ஒரு இடத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி அதாவது அந்த குடும்பஸ்தானம் அவர்களுடைய சுயஜாதகத்தில் நல்லா இருக்குது, ஏழாம் ஸ்தானம் நல்லா இருக்குன்னா இந்த மாதிரி நல்ல பிரிவினைகளை கொடுப்பார். பிரிவினைகள் அப்படின்னா கெட்டதே அப்படின்றது கிடையாது, சம்வாட் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண வைப்பார் அப்படின்றது. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் மூலம் இதை வந்து சரி பண்ணணும். இதுக்கு தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னது. திருச்செங்கோடு மலை மேல் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் வந்து 3 அமாவாசைகள் நாளில் கும்பிட்டு வரணுன்றது. அப்புறம் குலதெய்வத்தை கும்பிட சொன்னோம். தொழிலில் பிரச்சனை இருக்கே அதுக்கு என்ன பண்ணுறது? அப்படி தொழிலில் பிரச்சனை இருக்குன்னா என்ன பண்ணணும்? தொழில்காரகன் சனி, அதுவும் சுக்கிரனுடைய வீடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானையே போய் அவர் காலிலேயே விழுந்து எள் தீபம் ஏற்றி வரணும், காக்கைக்கு சாதம் வைக்கணும். சனிக்கிழமையில் உங்களால் முடிஞ்சால் சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை காலையில் எந்திரிச்சு சொல்லுங்க, பாராயணம் பண்ணுங்க. 9 முறையோ 12 முறையோ உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அதை பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து ஸ்திர ராசி. அப்போ 9ஆம் அதிபதி செவ்வாய் அப்படின்றவர். ஆக இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாரு, லக்னத்துக்கு 7லேயே உட்காந்துருக்கார். சரிங்களா? அவர் 45 நாளைக்கு ஒரு தடவை மாறுவார். திரும்ப சனியோடு வந்து சேர்ற காலம்லாம் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தொழில் நல்லபடியாக இருக்கும். சரிங்களா? ஆக இந்த வீடியோவில் நம்ம சிம்ம ராசிக்காரங்க என்ன மாதிரியான ப்ரிகாஷனரி ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், இந்த அஷ்டம சனி அப்படின்ற நிலையை பார்த்து பயப்படக்கூடாது, அப்படி உங்களை மீறி பிரச்சனைகள் வந்தால் என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்ற எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.